அனைவருக்கும் வணக்கம். மெமரி டிப்ஸ் வலையொலி ஒலி அலைவரிசைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கு ஏழாம் வகுப்பு உரைநடை உலகம் பேச்சு மொழியும் எழுத்து மொழியும் அப்படிங்கிற பாடத்தை நாம இன்னைக்கு பார்க்க போறோம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி நம்முடைய தமிழ் குடி. அப்படிப்பட்ட தமிழ் குடி பேசிய மொழி தமிழ் மொழி. அப்படி தமிழ் மொழி தோன்றி இத்தனை ஆண்டு காலமாகியும் இத்தனை ஊழி காலம் கடந்தும் கூட இன்றளவும் தமிழ் மொழி பேசப்பட்டு வருகிறது, எழுதப்பட்டு வருகிறது. காலத்துக்கேற்ப தன்னை புதுப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மொழியாகவும் தமிழ் மொழி விளங்குகிறது. இதற்கு முதன்மையான காரணம் என்னவென்று நினைக்கின்றீர்கள்? நம்முடைய மொழிக்கு பேச்சு மொழி மட்டுமல்ல, எழுத்து மொழியும் மிக அழகாக இருக்கிறது. எனவே இந்த முக்கியமான இந்த இரண்டு கூறுகள் தான் நம்முடைய மொழி இன்றளவும் உலக மொழிகளோடு போட்டி போட்டுக்கொண்டு முதன்மையாக முதலிடத்தில் இருக்கிறதுக்கு முதன்மையான காரணமாகவும் இருக்கிறது. வாருங்கள், நுழைவுன் பகுதிக்கு செல்லலாம். தமிழ் மொழி பழமையும் புதுமையும் நிறைந்த சிறந்த மொழி. இது பேச்சு மொழி, எழுத்து மொழி என்னும் இரு கூறுகளை கொண்டது. இவ்விரு கூறுகளுக்கும் இடையே ஒற்றுமையும் உண்டு, வேற்றுமையும் உண்டு. பேச்சு மொழி, எழுத்து மொழி ஆகியவற்றுடைய நுட்பங்களை பற்றி தான் இந்த பாடம் முழுமையும் கொடுத்திருக்கின்றார்கள். தனது எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் பிறருக்கு வெளிப்படுத்துவதற்காக மனிதனால் உருவாக்கப்பட்டதுதான் மொழி. மொழியானது மனிதன் தான் நினைத்தவற்றை பிறருக்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காக மொழியை உருவாக்குகின்றான். இப்படியாக இது ஒருவர் கருத்தை மற்றொருவர் அறிந்து செயல்படுவதற்கு முதன்மையாக உதவுகிறது. மொழியின் மூலமாகவே மனிதர்களுடைய சிந்தனையானது அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லப்படுகிறது. மொழி இல்லை என்று சொன்னால் மனித சமுதாயம் இன்று அடைந்திருக்கக்கூடிய முன்னேற்றத்தை எட்டியிருக்க முடியாது. ஆம், இந்த முதல் பத்தியில் என்ன சொல்லியிருக்கின்றார்கள் என்றால், மொழியானது ஒரு குறிப்பிட்ட இனத்தில் இருக்கக்கூடியவர்கள் பேசிவிட்டு செல்வது மட்டுமல்ல, தங்களுடைய தலைமுறை தாண்டி அடுத்த தலைமுறை, அடுத்து அடுத்து என்று இத் எத்தனை தலைமுறைகள் கடந்தாலும் மொழியோடைய கூறுகள் மட்டும், நுட்பங்கள் மட்டும் ஒவ்வொரு தலைமுறைக்கும் கடத்தப்பட்டு கொண்டேதான் வருகிறது. அப்படி இருப்பதால் தான் இன்றளவும் தமிழ் மொழியானது உயிர்ப்புடன் இருக்கிறது. தொடக்க காலத்தில் மனிதர்கள் தனித்தனி குழுக்களாக வாழ்ந்து வந்தனர். அவர்கள் தங்களுக்குள் தனித்தனியான ஒலி குறியீடுகளை உருவாக்கி கொண்டனர். இதன் காரணமாகவே மொழிகள் பல தோன்றின. மனிதன் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் மட்டும் வாழ்ந்திருந்தால் ஒரு குறிப்பிட்ட மொழி மட்டும் உருவாகியிருக்கும். ஆனால் மனிதனுக்குள் ஏற்பட்ட பிளவு, சில தேவைகள் காரணமாக ஒரு சமுதாயம் சார்ந்து அவர்கள் அப்படியே குழு குழுக்களாக பிரிந்து அப்படியே அவர்கள் புதிதாக ஒரு மொழியை உருவாக்க தொடங்கி இப்படி இன்றளவுக்கும் பல ஆயிரக்கணக்கான மொழிகள் உருவாகி கொண்டுதான் வருகின்றன. இந்த மொழியினுடைய வடிவங்கள் என்ற தலைப்பில் கொடுக்கப்பட்டிருக்கிற செய்திகளை பார்க்கலாம்.
மொழியானது எப்படியெல்லாம் வடிவம் பெறுகிறது என்று. வாயினால் பேசப்பட்டு பிறரால் கேட்கப்பட்டு உணரப்படுவதுதான் பேச்சு மொழி. இவ்வாறு பேசுவது, கேட்பது இது பேச்சு மொழியுடைய முதல் நிலை. நாம் பேசுகிறோம், அதை காதில் கேட்கிறோம், இது முதல் நிலை. கண்ணால் கண்டு உணருமாறு எழுதப்படுவதும் அந்த எழுதியதை படிப்பதும் எழுத்து மொழி. முதலில் சொன்னது பேச்சு மொழி, இரண்டாவது சொல்லக்கூடிய இந்த நிலையானது எழுத்து மொழி. இந்த எழுத்து மொழிக்கு வரி வடிவம் வேண்டும். அந்த வரி வடிவம் எழுதியதை படிக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அது எழுத்து மொழியாகவும் இருக்கும். இவ்வாறு எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் மொழியினுடைய இரண்டாவது நிலையாக கருதப்படுகிறது. இது எதற்காக என்றால், நேரில் நம்மால் பார்க்க முடியாத சில செய்திகளை தெரிவிக்க வேண்டும் என்றால் எழுத்து மொழிதான் உதவுகிறது. நேருக்கு நேர் பார்க்கும் பொழுது நாம் நினைத்ததை தெரிவித்து விடலாம். ஆனால் பார்க்க முடியாத இடங்களில் தாங்கள் நினைத்தவற்றை சொல்வதற்கு இங்கு எழுத்து மொழிதான் மிக முதன்மையாக இருக்கிறது. மனிதர்களின் சிந்தனைகளையும் காலம் கடந்து வாழ்வதற்கும் எழுத்து மொழிதான் காரணமாகிறது. ஒரு குறிப்பிட்ட மனிதர்கள் படித்துவிட்டு அல்லது மொழிகளை பேசிவிட்டு அந்த கூட்டமானது, அந்த குலமானது அழிந்தாலும் கூட அடுத்த தலைமுறைக்கு போக வேண்டும் என்றால் அது எழுத்து மொழியால் மட்டும்தான் முடியும். ஒலி வடிவில் அமையும் பேச்சு மொழியானது உடனடி பயன்பாட்டிற்கு உரியது. ஏனென்றால் உடனடியாக ஒரு கருத்தை உடனே தெரிவிக்க வேண்டும், உடனே பதில் வேண்டும் என்றால் நமக்கு இந்த இடத்தில் பேச்சு மொழிதான் முதன்மையாக உதவுகிறது. உடனடி பயன்பாட்டிற்கு பேச்சு மொழி உதவுகிறது. வரி வடிவில் அமையக்கூடிய எழுத்து மொழியானது நீண்ட கால பயன்பாட்டிற்கும் உரியது. நீண்ட காலமாக நாம் அதை பத்திரப்படுத்தி வைத்துக் கொண்டு நாம் அதை பாதுகாப்பாக நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். உலகில் சில மொழிகள் பேச்சு மொழியாக மட்டும்தான் உள்ளன, சில மொழிகள் எழுத்து மொழியாக மட்டும்தான் உள்ளன. ஆனால் தமிழ் மொழியில் மட்டும்தான் பேச்சு மொழி, எழுத்து மொழி ஆகிய இரண்டு வடிவங்களும் பயன்பாட்டில் உள்ளன. இன்று எத்தனையோ மொழிகள் பேச்சு மொழியாக மட்டும் இருந்துவிட்டு அப்படியே அந்த மனிதர்கள்லாம் இறந்ததுக்கு பிறகு மீண்டும் அதை அடுத்த தலைமுறைக்கு கடத்த முடியாத சூழ்நிலையில் அந்த மொழியானதே அழிந்து விடுகிறது. ஆக நம்முடைய தமிழ் மொழி மட்டும்தான் இன்றளவும் உயிர்ப்போடு இருக்கிறது. அடுத்த தலைப்புக்கு செல்லலாம். பேச்சு மொழி என்ற தலைப்பில் இங்கு பேச்சு மொழியினுடைய சிறப்பு கூறுகளை பற்றி சொல்லியிருக்கின்றார்கள். மொழியினுடைய உயிர் நாடியாக விளங்குவது பேச்சு மொழிதான். ஏனென்றால் பேசினால்தான் அந்த மொழியானது நமக்கு புரியும் தானே. எனவே பேச்சு மொழிதான் உயிர் நாடியாக விளங்குகிறது. பேச்சு மொழியானது உணர்வுகளை எளிதாக வெளிப்படுத்தும். அது கருத்தை வெளிப்படுத்துவதை மட்டுமே நோக்கமாக கொண்டிருக்கும்.
பேசப்படக்கூடிய சொற்கள் மட்டுமல்லாமல் யார் பேசுகிறார்களோ அவர்களுடைய உடல் மொழி, ஒலிப்பதில் இருக்கக்கூடிய ஏற்ற இறக்கம், இவையெல்லாம் பேச்சு மொழியினுடைய சிறப்பு கூறுகளாக அமையும். ஏனென்றால் ஏற்ற இறக்கத்திலே பேச்சினுடைய தோரணை நமக்கு தெரிந்துவிடும் தானே. எனவே இந்த பேச்சு மொழியில் முதன்மையாக பார்க்கப்படக்கூடியது என்னவென்றால் உடல் மொழியும் ஒலிக்கக்கூடிய ஒலிப்பில் ஏற்படக்கூடிய ஏற்ற இறக்கமும் சிறப்பு கூறுகளாக கருதப்படுகிறது. ஏனென்றால் பேச்சு மொழியில் பொருளானது வேறுபட்டு விடுகிறது. எடுத்துக்காட்டாக பேசக்கூடிய சூழ்நிலையை பொறுத்து பேச்சு மொழியுடைய பொருள் மாறுபடுகிறது. எடுத்துக்காட்டாக குழந்தையை நன்றாக கவனிங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கவனி என்று சொன்னால் பாதுகாத்தல் என்ற பொருள், அதாவது பேணுதல் என்ற பொருள், பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள் என்ற பொருளில் இந்த இடத்தில் கவனிங்கள் என்று வருகிறது. ஆனால் இதே கவனி என்ற சொல்லை நாம் வேறொரு இடத்தில் பயன்படுத்துவோம். எங்கு என்றால் நிறைய இடங்களில் பயன்படுத்துவோம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நாம் சாலை விதிகளை பின்பற்றும் பொழுது அங்கு இருக்கக்கூடிய அந்த ஒளிரும் விளக்குகளில் நிறங்கள் இருக்கும் தானே, அதில் நில், கவனி, செல் என்று இருக்கும். நில் என்றால் அந்த சிவப்பு நிற குறியீடு நில் என்ற பொருளை உணர்த்தும். கவனி என்று சொன்னால் அந்த ஆரஞ்சு நிறத்தில் இருக்கக்கூடிய குறியீடானது உணர்த்தும். செல் என்று சொன்னால் அந்த பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒளிரும் விளக்கு ஒளிரும் பொழுது நாம் செல்வோம். இந்த இடத்தில் கவனி என்பது எதை குறிக்கிறது என்றால் உற்று உற்று நோக்கு அல்லது இதை மிகவும் கவனமாக கவனித்து செல் என்ற பொருளை இங்கு கொடுக்கிறது. பாதுகாப்பு என்ற ஒரு பொருளை கூட கொடுக்கிறது. அது போலவே ஒலிப்பதன் மூலமாக ஏற்றமும் இரக்கமும் பொருளை வேறுபடுத்துகிறது என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டை பார்க்கலாம். என்னால போக முடியாது என்று சொல்லும் பொழுது நாம் குறைவாக அமைதியாக நிறுத்தி நிதானமாக பேசும் பொழுது அது என்னால் முடியவில்லை என்பதை நாம் வருத்தத்தோடு சொல்வதாக எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இதே என்னால் போக முடியாது என்பதை உரக்க ஒலித்து பேசும் பொழுது, அதாவது என்னால் போக முடியாது என்று சொல்லும் பொழுது அந்த இடத்தில் நாம் மறுப்பை உணர்த்துவதாக விளங்குகிறது. அதே போன்று வீட்டுக்கு வந்த விருந்தினரை கூட நாம் வாங்க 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 என்று சொல்லும் பொழுது உள்ளபடியே அவர்களை வரவேற்பது போன்றிருக்கும். அதையே விட்டு வாங்க வாங்க என்று சொல்லும் பொழுது அதே வாங்க வாங்க என்ற சொல்லானது இவர்கள் ஏன் வந்தார்கள் என்று வினவுவது போன்று தோன்றும். எனவே நாம் சொல்லக்கூடிய அந்த சொல்லானது எப்படி ஏற்ற இறக்கத்தோடு பேசுகிறோமோ அந்த இடத்தை பொறுத்த மட்டில் நாம் என்ன செய்கின்றோம், பொருளையே வேறுபடுத்துகின்றோம் என்பதற்கான எடுத்துக்காட்டை கொடுத்திருக்கின்றார்கள். அடுத்ததாக ஒரு தொடரில் எந்த சொல்லுக்கு நாம் அழுத்தம் கொடுக்கிறோமோ அந்த சொல்லுக்கு முக்கியத்துவம் பெறுகிறது. எடுத்துக்காட்டாக நான் பறவையை பார்த்தேன். இந்த இடத்தில் நான் என்பதற்கு அழுத்தம் கொடுக்கும் பொழுது நான் பறவையை பார்த்தேன் என்றால் நான் தான் பறவையை பார்த்தேன், வேற யாரும் பார்க்கவில்லை என்ற பொருள். அடுத்ததாக பறவை என்ற இடத்தில் அழுத்தம் கொடுக்கும் பொழுது நான் பறவையை பார்த்தேன் என்று சொல்லும் பொழுது நான் பறவையைத்தான் பார்த்தேன், வேற எதையும் பார்க்கவில்லை அந்த பொருளில் வருகிறது. நான் பறவையை பார்த்தேன் என்று சொல்லும் பொழுது பார்க்க தான் செஞ்சேன், பறவையை வேற எதுவும் செய்யல அப்படின்ற பொருள்ல வருது. ஆக இந்த சொற்றொடரில் நான் பறவையை பார்த்தேன் மூன்று இடங்களில் அழுத்தம் கொடுக்கும் போது வேறு வேறு பொருள்களை கொடுப்பதை நாம் இங்கு அறியலாம். எனவேதான் சொல்கின்றார்கள், பேச்சு மொழியில் நாம் ஒலிக்கும் பொழுது பொருள்களை எப்படியெல்லாம் மாற்றிக்க முடியும் என்பதை இதன் மூலமாக நாம் தெரிந்து கொண்டோம். நன்னூல் நூற்பா என்ன சொல்கிறது என்றால், எடுத்தல் படுத்தல் நலிதல் உழப்பில் திரியும் தத்தமிழ் சிறிது உளவாகும் என்று சொல்லி நூற்பாவானது சொல்கின்றது. அடுத்ததாக வட்டார மொழி என்கின்ற தலைப்பில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கருத்துக்களை நாம் பார்க்கலாம். வட்டார மொழி என்று எப்படி உருவாகியிருக்கும் என்று சொன்னால், மனிதர்கள் தங்களுடைய வாழ்வியல் சூழலுக்கு ஏற்ப இடம் விட்டு இடம் நகர்கிறார்கள். சில வாழ்வியல் தேவைகளுக்காக, பொருளாதார தேவைகளுக்காகவோ அல்லது ஏதோ ஒரு காரணங்களுக்காகவோ, படிப்பு, கல்வி, சுகாதாரம் சார்ந்து இப்படி பல காரணங்களுக்காக ஒரு இடத்தை விட்டு மற்றொரு இடத்துக்கு நகரும் பொழுது அங்க கூடிய குறிப்பிட்ட மக்கள் என்ன செய்கின்றார்கள் என்று சொன்னால், ஒரு மொழியவே உருவாக்கி விடுகிறார்கள் அல்லது இருக்கக்கூடிய மொழியில் இருக்கக்கூடிய சில சொற்களை மாற்றி புது புதிதாக மொழிகளை கண்டுபிடித்து கொண்டு வந்து விடுகிறார்கள். அதை தொடர்ந்து புழக்கத்தில் இருக்கும் பொழுது அந்த குறிப்பிட்டதான வட்டாரத்தில் கூடிய மக்கள் மட்டும் அந்த சொற்களை பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிறது. இதைத்தான் வட்டார மொழி என்று சொல்லி சொல்வார்கள். ஆக இந்த வட்டார மொழியானது ஆஹ் ஒரே மொழிதான், ஆனால் வெவ்வேறு வடிவங்களை பெற்றிருக்கிறது. பொருளெல்லாம் ஒன்றாகத்தான் இருக்கும், ஆனால் சொல்லக்கூடிய சொற்களுடைய அந்த உச்சரிப்பானது, ஒலிப்பானது மாறி. எடுத்துக்காட்டாக இருக்கிறது என்று நாம் எழுத்து மொழியில் சொல்வோம் தானே. என்னிடம் பொருள் இருக்கிறது, என்னிடம் எழுதுகோள் இருக்கிறது. இருக்கிறது என்ற சொல்லானது வட்டார சில வட்டாரங்களில் இருக்கு என்று சொல்வார்கள். சில இடங்களில் கீது, என்கிட்ட கீது என்று சொல்வார்கள். கீது என்றால் இருக்கிறது என்பதைத்தான் கீது என்று மாற்றி சொல்வார்கள். இப்படியாக ஒவ்வொரு வட்டாரத்துக்குள்ளேயும் வேறுபட்டு சில கரணியங்கள், நான் ஏற்கனவே சொன்னது போல சில காரணங்களால் என்னவாகிறது, மக்கள் பேசக்கூடிய அந்த பேச்சு மொழியவே சிறிது மாற்றத்தோடு பேசுகிறார்கள். ஆனால் பொருளெல்லாம் ஒன்றாகத்தான் இருக்கும், சொல்லக்கூடிய சொற்களை மட்டும் சிறிது மாற்றத்தோடு பேசுவார்கள். இதைத்தான் வட்டார மொழி என்று சொல்லி சொல்வார்கள். அடுத்ததாக கிளை மொழி என்கின்ற தலைப்பில் இருக்கக்கூடிய செய்திகளை பார்க்கலாம். கிளை மொழி என்பது அடிப்படையாக இருக்கக்கூடிய மொழியிலிருந்து புதிதாக மக்கள் உருவாக்கி கொண்ட மொழிகள் தான். அதில் கூடிய சொற்களை எல்லாம் பிரித்து எடுத்துக்கொண்டு புதிதாக முறைகளெல்லாம் மாற்றி எழுத்துக்களை உருவாக்கி புதிதாக ஒரு மொழியையே கண்டுபிடிக்கக்கூடிய முறைதான் இந்த கிளை மொழி என்பது. ஒரே மொழியை பேசக்கூடிய மக்கள் வேறு வேறு இடங்களுக்கு வாழ்வது உண்டு. அப்படி வாழும் கூடிய அந்த இடத்தினுடைய நில அமைப்பை பொறுத்து, அல்லது இயற்கை தடைகள் போன்றவற்றின் காரணமாக, இயற்கை தடைகள் என்று சொன்னால் ஒரு இடத்துக்கும் அடுத்த இடத்துக்கும் இடையில் ஒரு பெரிய மலை இருக்கலாம் அல்லது கடல் இருக்கலாம். இப்படி இருக்கும் பொழுது என்னவாகிறது, அந்த அங்க இருக்கக்கூடிய மக்கள் இங்கு வரக்கூடிய சூழ்நிலை அதிகமாக இருக்காது. எனவே புதிதாக அந்த இடத்தில் உருவாக்கி கொண்டு அந்த மக்கள் பேசும் பொழுது மொழியில் சிறு சிறு மாற்றங்களை ஏற்படுத்தி விடுகிறார்கள். இப்படியாக அவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய தொடர்பு குறைய ஆரம்பிக்கும் பொழுது இந்த மாற்றங்கள் என்னவாகிறது, மிகுதியாகி போய் புதிதாக மொழிகளையே உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிறது. எனவே இப்படியாக புதிய புதிய மொழிகள் உருவாகும் பொழுது அதை கிளை மொழி என்று சொல்லி சொல்வோம். தமிழ் மொழியிலிருந்து பிரிந்த மொழிகள் கன்னடம், தெலுங்கு, மலையாளம் போன்ற இந்த மொழிகள் எல்லாம் திராவிட மொழிகள். இதெல்லாம் தமிழிலிருந்து பிரிந்து சென்ற மொழிகள் தான். ஆனால் அந்த மொழிகளுக்கும் எழுத்து மொழியெல்லாம் இருக்கிறது. நம்மிடம் பெற்றுக்கொண்ட சொற்களை எல்லாம் பயன்படுத்தி அவர்கள் புதிதாக சொற்களை உருவாக்கி ஒரு மொழியவே உருவாக்கி விட்டார்கள். எனவே இவையெல்லாம் கிளை மொழிகள் என்கின்ற தலைப்புக்குள் அடங்கும். அடுத்ததாக எழுத்து மொழி என்கின்ற தலைப்பில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கருத்துக்களை நாம் பார்க்கலாம். பேச்சு மொழிக்கு நாம் தந்த வரி வடிவம் தான் எழுத்து மொழி. நாம் பேசக்கூடிய பேச்சுகளுக்கு, சொற்களுக்கு இந்த சொல்லுக்கு இப்படி எழுத வேண்டும் என்று ஒரு வடிவம் கொடுத்தோம் தானே, அதுதான் எழுத்து மொழி என்று சொல்லி சொல்வார்கள். ஒரு மொழியானது நீண்ட காலம் நிலை பெற வேண்டும் என்று சொன்னால் எழுத்து வடிவம் மிக மிக முக்கியமானது. பல நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட இலக்கியங்கள் இன்றளவும் நம்மிடம் இருப்பதற்கு காரணம் எழுத்து வடிவத்தில் அது மொழிபெயர்க்கப்பட்டது அல்லது அச்சிடப்பட்டதால் தான் நாம் இன்றளவும் நம்மால் படிக்க முடிகிறது. எனவே இந்த எழுத்து மொழியில் காலம், இடம் இவற்றுக்கு ஏற்ப சொற்கள் சிதைவது கிடையாது. ஏனென்றால் ஒரு முறை அதை பதிப்பித்து விட்டால், அதை ஓலைச்சுவடியிலிருந்து மாற்றிவிட்டால் பிறகு தொடர்ந்து அது வடிவங்கள் பெற்று அல்லது வேறு வேறு அச்சு போன்ற இந்த போன்ற மாற்றங்கள் ஏற்பட்டாலும் கூட இந்த வரி வடிவம் அப்படியே தான் இருக்கும். அதை நகல் எடுக்கும் பொழுது அதில் எந்த மாறுபாடும் இல்லாது தொடர்ந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படுகிறது. எனவே இந்த வரி வடிவத்தில் சொற்கள் எல்லாம் சிதைவடைவது கிடையாது. ஆனால் வரி வடிவம் மட்டும் சில காலகட்டத்தில் மாறுவதற்கான வாய்ப்புகள் மட்டும் இருக்கும். எடுத்துக்காட்டாக முற்காலத்திலெல்லாம் அண்ணா, காலை என்று சொல், இந்த நா என்று சொல்லும் பொழுது நகரம் எழுதும்போது பக்கத்தில் துணைக்கால் இருக்கும் அல்லவா, அது நெடில் எழுப்பத்துக்காக, அதை நெடிலுக்காக பயன்படுத்துவோம். அண்ணா. காலை என்பது அங்கு லகரம் லை, ஐ வரிசையில் இருக்கக்கூடிய லை என்பது நா போன்று அது மூக்கில்லாமல் வைத்து அது லா என்று எழுதுவோம் தானே இப்பொழுது இருக்கக்கூடிய காலகட்டத்தில். ஆனால் ஒரு காலகட்டத்தில் லை என்பது வளைத்து எழுதப்பட்டு வந்தது. இது போன்ற எழுத்துக்களில் சிறு மாற்றங்கள் வேண்டுமானாலும் ஏற்படலாம், ஆனால் பெரிதளவுக்கு மாற்றங்கள் ஏற்படாது இந்த எழுத்து மொழியில். அடுத்த தலைப்புக்கு செல்லலாம். பேச்சு மொழியும் எழுத்து மொழியும் இவை இரண்டும் சேர்ந்துதான் நாம் இன்று நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த பேச்சு மொழியை உலக வழக்கு என்று சொல்லி சொல்வார்கள். எழுத்து மொழியை இலக்கிய வழக்கு என்று சொல்லி சொல்வார்கள். பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் சில வேறுபாடுகள் உள்ளன. பேச்சு மொழியில் என்ன செய்வோம், சொற்கள் பெரும்பாலும் குறுகிதான் ஒலிக்கும், சரியான உச்சரிப்பு முறை இருக்காது.
நீட்டி ஒலிக்க மாட்டோம், அதை குறைத்து பயன்படுத்துவோம். ஆனால் எழுத்து மொழியில் எழுதும்பொழுது சொற்களை முழுமையாகத்தான் நாம் பயன்படுத்துவோம். இன்று நாம் எல்லோருடைய கையிலையும் தமிழ்நாடு அரசு அச்சிடப்பட்ட பாடநூல் புத்தகம் எல்லோருடைய கையிலும் இருக்கும். இங்கு எல்லா மாவட்டத்திலும் ஒரே புத்தகம் தான் அச்சிடப்பட்டிருக்கிறது. எந்த வட்டார வழக்கு சொற்கள் மாறினாலும் இந்த எழுத்து மொழியில் புத்தகங்கள் அச்சிடப்பட்டு கொடுத்ததால் என்னவாகிறது, எல்லாருக்கும் ஒரே மாதிரியான இந்த எழுத்து மொழியில் அச்சிடப்பட்ட புத்தகங்கள் நமக்கு கிடைத்திருக்கிறது தானே. இதுதான் இந்த எழுத்து மொழிக்கான மிகப்பெரிய ஒரு பயன்பாடு என்று சொல்லி சொல்லலாம். அடுத்ததாக இந்த எழுத்து மொழியில் சில சொற்கள் பாருங்கள். ஆஹ் முழுமையாக எழுதும் பொழுது, அதாவது நாம் பேசும் பொழுது நல்லா சாப்பிட்டான் என்று சொல்வோம். ஆனா எழுதும்போது என்ன செய்வோம், நன்றாக சாப்பிட்டான் என்று சொல்லி சொல்வோம். ஆக இது போன்று முழுமையாகத்தான் நாம் எழுத்து மொழியில் எழுத வேண்டும். பேச்சு மொழியில் பேசும் பொழுது என்ன சொல்கின்றார்கள், உணர்ச்சி கூறுகள் அதிகமாக இருக்கும், நிரம்ப சொற்களை கூடுதலாக நாம் சேர்த்துக் கொள்வோம். ஆனால் எழுத்து மொழியில் அந்த கூடுதலான சொற்கள் எல்லாம் தேவையில்லாதெல்லாம் எடுத்துவிட்டு ஒழுங்காக நாம் எழுதுவோம். ஆஹ் உம், வந்து, போய் இதெல்லாம் நாம் பேசும்பொழுது இடையில இடையில் பேசுவோம் தானே. ஆனால் எழுத்து மொழியில் இருக்கும்போது வந்து, போய், உம் என்று சொல்ற இந்த சொற்கள்லாம் நீக்கிவிட்டு எழுத்து மொழியில் நாம் எழுதுவோம். பேச்சு மொழியில் உடல் மொழியும் குரல் ஏற்றத்தாழ்வும் இணைவதால் என்னவாகிறது, எழுத்து மொழியை விட எளிமையாக நம்மால் கருத்துக்களை ஒருவருக்கு ஒருவர் பகிர்ந்து கொள்ள முடியும், உணர்த்த முடியும். ஆனால் எழுத்து மொழியில் பாருங்கள், உடல் மொழிக்கோ அல்லது குரல் ஏற்றத்தாழ்வுக்கோ எதுக்குமே இடமில்லை. கருத்துக்களை மட்டும்தான் நாம் சொல்ல முடியும். அது ஒரு சிக்கல் இருக்கிறது எழுத்து மொழியில். எழுத்து மொழி சிந்தித்து எழுதப்படுவதாலும் பிழைகள் ஏற்பட்டால் திருத்திக் கொள்ளவும் வாய்ப்பு இருப்பதாலும் திருத்தமான மொழி நடையில் அமைகிறது. நாம் எழுதும்போது நாம் எழுதுவதற்கு நிரம்ப நேரம் எடுத்துக்கொள்ளலாம், சிந்தித்து செயல்படலாம். ஒருவேளை பிழையாக எழுதிவிட்டால் அதை அழித்துவிட்டு பிறகு மீண்டும் நாம் எழுதி கொள்ளலாம். ஆனால் பேச்சு மொழியில் சிந்திப்பதற்கான நேரம் குறைவு. உடனே உடனே நாம் பேசிவிடுவோம், கருத்துக்களை உடனே உடனே நாம் தெரிவித்து விடுவோம். எனவே சிந்திப்பதற்கான நேரம் குறைவு, திருத்திக் கொள்ள வாய்ப்பு நமக்கு கிடையவே கிடையாது. ஒரு முறை பேசிய சொல் திருத்த முடியாது தானே. எனவேதான் பேசும்பொழுது கவனமாக பேச வேண்டும் என்று சொல்லி கூட சொல்வார்கள். எனவே இந்த பேச்சு மொழியில் திருத்தமான இலக்கிய நடம்லாம் இல்லை. வாயில் வந்தபடிதான் நாம் பேசுவோம். குறிப்பாக சொல்ல வேண்டும், சுருக்கமாக பேசுவோம், சொற்களை மாற்றி மாற்றி பேசுவோம். இந்த சிக்கல்கள்லாம் பேச்சு மொழியில் உண்டு. பேச்சு மொழி மக்களுடைய மனநிலைக்கு ஏற்ப அமைவதால் விரைந்து மாற்றமடைந்து வருகிறது. எழுத்து மொழியை பொறுத்த மட்டும் பெரும்பாலும் மாறுவது கிடையாது. மேலும் பேச்சு மொழியில் பாருங்கள், பிற மொழி சொற்கள்லாம் மிகுதியாக காணப்படும். ஆனால் எழுத்து மொழியில் நாம் பெரும்பாலும் மொழி தூய்மை அதிகமாக நாம் கவனமாக நாம் எழுதுவோம். பிற மொழிகள் ஆங்கில மொழி கலப்பு இல்லாமல் தான் எழுதுவதற்கு நாம் முயற்சி செய்வோம். எனவே பேச்சு மொழியில் மட்டும் பிற மொழி சொற்களை அதிகமாக கலந்து நாம் பேசுகின்றோம். ஆனால் எழுத்து மொழியில் அப்படியாக அமைவது குறைவுதான். அடுத்ததாக பேச்சு மொழியில் எழுத்துக்களை மாற்றி மாற்றி நாம் உச்சரிப்போம். அதாவது இலை என்பதற்கு பதிலா அந்த இலையை எடுத்துட்டு வா என்போம். அந்த இலையை எடுத்துக்கொண்டு வா என்று சொல்ல மாட்டோம் தானே. ஆக இந்த இது போன்ற எழுத்துக்களை நாம் என்ன செய்வோம், மாற்றி மாற்றி பயன்படுத்துவோம்.
இந்த உலகம் என்பதற்கு பதிலாக உலகம் என்றுதான் ஒலிப்போம். ஆக இது போன்ற மாறுபாடுகள் பேச்சு மொழியில் வரும், ஆனால் எழுத்து மொழியில் அப்படியெல்லாம் வராது. அடுத்ததாக, ஒரு மொழி உயிர்ப்போடு வாழ்வதற்கு பேச்சு மொழியும், காலம் கடந்து வாழ்வதற்கு எழுத்து மொழியும் தேவைப்படுகின்றன. இந்த இரண்டு வடிவங்களையும் சரியாக அறிந்து கொண்டால் மொழியினுடைய நுட்பங்களை புரிந்து கொள்ள முடியும். தமிழை பொறுத்தமட்டில் பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே வேறுபாடு உண்டு. எனவேதான் தமிழை இரட்டை வழக்கு மொழி என்பர். ஏனென்றால் மேடை பேச்சிலும் வானொலி, தொலைக்காட்சி போன்ற ஊடகங்களிலும் எழுத்து மொழியாகிய இலக்கிய தமிழைத்தான் நாம் பயன்படுத்தி கொண்டு வருகிறோம். நாம் எழுதும் பொழுது எப்படி நாம் எழுதுவோமோ அது போன்றுதான் பேசுவார்கள். ஆனால் இக்காலத்தில் அந்த நிலை பெரும்பாலும் மாறிதான் போகிறது. பேச்சு தமிழை பரவலாக எல்லா இடங்களிலும் பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வந்துவிட்டது. இறுதியாக நாளேடுகள் மற்றும் பருவ இதழ்களில் இன்றும் எழுத்து தமிழே பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. பேச்சு தமிழில் காலந்தோறும் ஏற்பட்டு வரக்கூடிய மாற்றங்களை தவிர்க்க முடியாது. ஆனால் ஊடகங்களிலும் இலக்கியங்களிலும் திருத்தமான தமிழையே பயன்படுத்த வேண்டும். அப்போதுதான் நாம் தாய்மொழியை சிதையாமல் காக்க முடியும் என்று சொல்லி இறுதியாக எளிய நடையில் தமிழ் நூல்கள் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும், வெளியுலகில் சிந்தனையில் புதிது புதிதாக விளைந்துள்ள எவற்றினுக்கும் பெயர்கள் எல்லாம் கண்டு தெளிவுறுத்தும் படங்களோடு சுவடி எல்லாம் செய்து செந்தமிழை செழுந்தமிழாய் செய்வதும் வேண்டும் என்று சொல்லி பாவேந்தர் பாரதிதாசனுடைய ஆசை. அதன்படியாக நம்முடைய செந்தமிழ் மொழியாகிய தமிழ் மொழியை செழுந்தமிழாய் விளங்க பண்ணுவதற்கு நாம் அனைவரும் முடிந்த மட்டில் எழுத்து மொழிக்கு மட்டும் இடம் கொடுக்காமல் பேச்சு வழக்கில் பேசும் பொழுதும் கூட முடிந்த வரைக்கும் தூய தமிழை பேசுவோம். எழுத்து வழக்கு, அதாவது இலக்கிய வழக்கு சொற்களாகிய இந்த எழுத்து மொழியை நாம் பயன்படுத்தி நாம் பேசும் பொழுது அது நமக்கு எழுதும் பொழுதும் நமக்கு எளிமையாக அமையும். எனவே பேச்சு வழக்கில் பேசாமல் முடிந்த மட்டும் நாம் தூய தமிழில் பிற மொழி கலக்காமல் மொழி கலப்பின்றி தூய தமிழை பேசுவோம் என்று வேறொரு பாடத்தோடு மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். நன்றிகளுடன் விடைபெறுபவர் ஆசிரியர் தேன்மொழி.